ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த மனித வாழ்க்கையும் அந்த நிலவும் ஒன்றுதான் செல்லமே. நிலவிற்கு வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி வருவதைப் போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்பிறை என்ற ஒன்று இருக்கும். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவது தானே இந்த மனிதனின் வாழ்க்கையும். இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கை ஒரு முழுமை பெறும். தேய்பிறையான காலகட்டங்களில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சோதனைகளும் வேதனைகளும் என்று சற்று கலங்கிதான் போவாய். இனி அவ்வளவுதான், இனி நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்றும் எல்லாம் முடிந்து விட்டது என்றும் நீ நினைத்தது எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிறையாய் தேயும் தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும். மீண்டும் வளர்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய். ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி வளர்வது இந்த வாழ்க்கை. வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லையுண்டு, தோல்விக்கும் இங்கே ஒரு முடிவுண்டு. இன்பத்திற்கும் மறுபக்கம் என்பது உண்டு, துன்பத்திற்கும் மறுவாழ்வு என்பது உண்டு. ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசமும் உண்டு. நிலவு தான் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும். மறைமதியாக நம் கண்களுக்கே புலப்படாத இருந்த நிலவு ஒரு நாள் நிறைமதியாக பிரகாசமாக காட்சி அளிக்கிறது. தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை, வளர்ந்த பின்பும் தலைக்கணம் கொள்வதில்லை. அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கேன் தெரியவில்லை? உனதிந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சிறு சூட்சம வழியை கூறுகிறேன் கேள். உனது வளர்பிறையான காலத்தில் தேய்பிறையை பற்றி சிறிதளவும் நினைக்காதே. அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டிரு. அடுத்த கட்டமாக தேய்பிறையான காலத்தில் இனி வளர்பிறையை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. இந்த தேய்பிறை காலம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். எனக்கான வளர்பிறை காலம் அதோ அங்கு காத்திருக்கிறது. இப்பொழுது நான் தேய்பிறையில் வாழவில்லை, வளர்பிறையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணங்களை வளர்த்துக்கொள். தேய்பிறையானாலும் வளர்பிறையானாலும் உன் சந்தோஷம் உன் கையில் இருக்கிறது. இந்த நேர்மறை எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொண்டால் உன் வாழ்க்கை தேய்பிறையே ஒன்றுமில்லை. இனி எப்பொழுதும் வளர்பிறைதான். நீ சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அப்பாவின் ஆசைகள் உனக்கு என்றென்றும் உண்டு. நீ நிறைமதியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடே இரு, நிம்மதியாயிரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.